நான் உங்களுக்கு ஒரு அருமையான லொக்கேஷன் நிற்கிறேன். நம்ம இடத்த பாருங்கள். சங்கரன் கோயிலுங்கிறது கரெக்டாக 5 கிலோமீட்டரு, ராஜபாளையம் 27 கிலோமீட்டர். சங்கரன் கோயில் டு ராஜபாளையம் போகிற ரோட்டில் மணலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அதுதான் ஹைவே ரோடு, தெரியுதுங்களா? இல்லை மெயின் ஹைவே ரோடு. இந்த கார் போகிறோம் தெரியுதா? இங்கேருந்து நம்ம நிற்கிற இடத்துல வந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றி ஃபுல்லாக வீடு தான். மனைப்பிரிவுகளாக நீங்கள் பிரிச்சுக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கம்பெனி கிட்ட, குடோன் கிட்ட, ஒரு யார்டு எதுவும் போடுறதுக்கு வைக்கிறனாலும் கரெக்டான ஏரியா. நான் சிட்டிக்குள்ளே வந்து இடம் வாங்க முடியாது, விலைவாசி அதிகம் இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பாடம் வந்திருக்கு. வாங்க காமிக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்ன இடம் இதுதாங்க. நம்ம சங்கரன் கோவிலிருந்து 4 கிலோமீட்டர் ராஜபாளையம் போகிற ரோட்டில் வந்தோம்னா மணலூர், அந்த மணலூரோட என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு என்ட்ரன்ஸில் வீடுகளாயிட்டு இந்த வீடுகளாக இருக்கக்கூடிய இந்த வீடுகளுக்கு முன்னால் ரோடு பேஸ்லேயே நம்மள்ட்ட 1 ஏக்கர் வந்திருக்கு. 1 ஏக்கர் இந்த தார் ரோட்டுக்கு அடுத்தாப்புல 1 ஏக்கர். இந்த பொலியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே இங்கே வரைக்கும் வந்துடுது 1 ஏக்கர். பக்கத்தில் உங்களுக்கு இபி சர்வீஸ் இருக்குது. உள்ள ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது. நீங்கள் ஏதாவது மனைகளாக பிரித்து விற்பனை செஞ்சு வீடு கட்டி பிஸ்னஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து மனைகளாக பிரித்து வியாபாரம் பண்ணுறதுக்கு இல்லை, குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்து போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கலாம். ஒரு தார் ரோடு முகப்பில் இருக்கிறனால என்றைக்குனாலும் ஒரு பிஸ்னஸ்க்காகும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை சென்டுக்கு 55,000. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். இந்த பாருங்க, வீடு ஃபுல்லாக வீடு தான், எல்லாமே ஆட்கள் இருக்காங்க. அந்த பக்கம் பாருங்கள், பெரிய வீடு. நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் போனால் தான் ஊரே. ஊரோட எல்கையில் நம்ம நிற்கிறோம். ஊரோட என்ட்ரன்ஸில் நம்ம நிற்கிறதுனால இங்கேருந்து நீங்கள் ஒரு கடைகள் போட்டிங்கனாலும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும். பாருங்கள், அங்கே பில்டிங் இருக்கு பாருங்கள். ஊரோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம நிற்கிறோம். அதனால் உங்களுக்கு கடைகள் போட்டிங்கனாலும் பிஸ்னஸ் ஆகும். இல்லை நீங்கள் ஒரு இதை பிளாட்டாக மனைப்பிரிவாக பிரித்து லே அவுட்டு போட்டு சேல் பண்ணலாம். லே அவுட்டு போட்டு வீடுகள் கட்டி விற்பனை பண்ணலாம். நல்ல வாய்ப்பாக உள்ள இடம். நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.